Jackie TV Jackie TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in. எங்களை தொடர்ந்து ஆதரிக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற டீடைல்ஸ் மூலமா உங்களுடைய சப்போர்ட்டுகளை எங்களுக்கு கொடுங்க. அண்ட் இதுவரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைத்து நெஞ்சங்களுக்கும் thank you so much for your love and support. Support பண்ணும்பொழுது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிங்கிற கேட்டகரியில சப்போர்ட்டுகளை கொடுங்க.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் டாபிக். என்ன விஷயன்றதை நான் உடனே பட்டவர்த்தனமாக உடச்சே பேசிடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறத வச்சு தான் இந்த லைவ் வந்து எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றதையும் சொல்ல முடியும். ஸோ பார்ட்டிசி என்ன விஷயம் அப்படின்னா, மலேசியாவில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவங்க வந்து ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, கணவனுக்கு வந்து கோமா, ஆக்சிடென்ட் ஆகி கோமா ஆகிட்டார்.
Okay okay okay
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஆறு வருஷம். இந்த ஆறு வருஷமும் கோமாவில் இருந்தவனை வந்து பெட்ஷோர் வராமல் க்ளீன் பண்ணி டயப்பர் மாற்றி ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மா வந்து அவர் வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க.
understood understood.
Okay, இன்றைக்கி கூட வந்து அது சன் நியூஸில் கூட அதை ஒரு கார்டாக வந்துருந்தது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து கோமாவிலேருந்து அவர் வெளியே வரார்.
ம் ம் ம்
ஓகே, கோமாவிலேருந்து வெளியே வந்ததுமே என்ன ஆகுதுன்னா, அவர் ஒரு திடுக்கிடும் விஷயத்தை ஒன்று பண்ணுறாரு. அது வந்து மிரண்டு போகிறாங்க அந்த அம்மா.
ஓ
ஏன்னா சாலை விபத்தில் சிக்கி ஆறு வருஷத்துக்கு வந்து கோமாவில் இருக்கிறாரு.
ஆ ஆ
அவர் வந்து அவ்வளோ கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் உடல்நிலை சீரானதும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, யார் வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிட்டாங்களோ அவங்கள விவாகரத்து பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார்.
ம் ஓகே. ஆ ஐயோப்பா.
அதுக்கு நம்ம என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லுதுன்னா, கணவர் தன்னை விட்டு பிரிந்தாலும் அவரை அன்பாக பார்த்து கொள்ளுமாறு புதிய மனைவியிடம் அறிவுறுத்தியுள்ளார் அவர், அந்த அம்மா.
ஐயோ.
இது இதுதான் இதுதான் வந்து subject.
இப்போ Okay sir.
So what's your opinion? நீங்கள் இப்படி இருப்பீங்களா? உங்கள் கணவர் இந்த மாதிரி உங்களுக்கான நீங்கள் இந்த மாதிரி ஆறு வருஷம் அது வந்து கணவனாக கூட இருக்க வேண்டாம், அது தம்பியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், ஹூவர் it is. இந்த மாதிரி வந்து ஆறு வருஷம் உங்களை கண்ணு கருத்தமாக பார்த்துருந்ததுக்கப்புறம் நீலாம் வந்து மயிறு, எனக்கு வேணாம் தயிர் அப்படின்ற மாதிரி ரைமிங்காக போனீங்கன்னா, what's your opinion, what do you think about this kind of situation, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றத நீங்கள் சொல்லணும்.
ம் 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 ம்
சொன்னீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு அப்படி போகலாம். இல்லைன்னா சட்டு புட்டு நாங்கள் கன்க்ளூஷன் சொல்லி முடிச்சிடுவோம்.
சரி சார், சரி சார், புரிஞ்சிருச்சு.
ஓகே,
நீங்க ஒரு மாதிரி ஃபார்ம்ல இருக்கீங்கன்னு புரிஞ்சுது சார்.
ம் அது
எனக்கு பெரிய டவுட், இந்த இப்ப நிகழ்ச்சியில வந்து போறதுக்கு முன்னாடி பிளாக் கலர் டி ஷர்ட்டா இல்ல அது என்ன ப்ளூ கலர் டி ஷர்ட்டா? அது
green colour madam.
என்ன sir?
Green colour T shirt, dark green.
கிரீனா? Okay okay. ஒரு மாதிரி பிளாக் மாதிரி இருந்தது சார் எனக்கு பாக்குறதுக்கு.
சரி, okay, ம் சரி.
Sir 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 okay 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 thank you sir. சரி, விஷயத்துக்கு போயிருவோம் சார். எனக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கேட்ட உடனேவே ஃபர்ஸ்ட்ல எல்லாம் கூட ஓ ஆலிவ் கிரீனா, ஓகே ஃபாத்திமா கரெக்டா சொல்லிட்டாங்க. Okay okay. ஆ எனக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த ரெண்டு விஷயம் வந்து எனக்கு ஆச்சரியப்படுத்துச்சு சார். ஒண்ணு, ஆறு வருஷம் வந்து அவர்
என்னவோ ஒரு தப்பு மேடம், நீங்கள் குரல் வந்து நீங்கள் ஒழுங்காக ஃபோனை வச்சு பேசுங்க, மைக் வச்சு பேசுங்க, ஏதோ சம்திங்
இல்ல சார், இங்க பாருங்க, நீங்க வந்து அங்க சுதா வாய்ஸ் is fine எல்லாருமே போடுறாங்க, உங்களுக்கு தான் ஏதோ ஒழுங்கா கேட்கல,
தெரியல எனக்கு அப்போ. சரி, ஓகே, ஆ சரி.
என்ன ப்ராப்ளம் தெரியல எனக்கு. ஏ வேற யாராவது கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லைன்னா சொல்லுங்க என்னோடது.
உங்களுக்கு வந்து க்ளீனாக இருக்க மாதிரி தான் நானும் வச்சிருக்கேன்.
ஓகே
எனக்கு காதில் ஒழுங்காக சரியாக கேட்க மாட்டேது. மைக் வந்து உங்கள் ஃபோனு கிட்ட தான் வச்சிருக்கேன். Right, anyway.
Okay okay
ம்
சரி, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அதாவது ரெண்டு விஷயம் எனக்கு இதுல பெரிய ஆச்சரியம்.
ம்
ஒண்ணு, அவரு அவ்வளவு வருஷம் கோமால இருந்துட்டு அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆனவர் டமால் எப்படி வேற ஒரு பொண்ணு அது
ஆ ரெக்கவர் ஆகி நட்டுக்கு நின்னதுமே இன்னொரு பொண்டாட்டி தேடினார் பார்த்தீங்களா அவரு?
புரியல சார் எனக்கு.
ரைட்டு. இல்லை, ஆறு மா ஆறு வருஷம் வந்து படுத்த படுக்கையாக இருந்திருக்கு, எல்லாமே படுத்த படுக்கை தான். செயலிழந்து போனதுக்கு எழுந்ததுமே பாருங்க, நட்டு குத்தா நின்னதுமே டப்புன்னு இன்னொரு புள்ள வேணும் அப்படின்ட்டு போயிருக்காரு பாருங்க.
ஆஹ்
அவர் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பார் பாருங்க.
ஆஹ் அதுதான் எனக்கும் புரியல, அவர் எப்படி அதுக்குள்ளார ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சு டமால்னு போய் டமால் கல்யாணம் வரைக்கும் போயிட்டாரு பாருங்க.
ம் ரைட்டு. ஸோ அதுதான் ரைட்.
சரி விடுங்க, இது ஒண்ணு.
ஸோ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் சொல்லுங்க மேடம். ஆ
ஆ செகண்ட், அதை விட பெரிய ஆச்சரியமே சார், புது மனைவி என் கணவரை வந்து பாசமா பாத்துக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்னு கேக்குறது எப்படி முடியும்?
ம் இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தை நீங்கள் என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
எல்லாம்
இதுதான் வந்து நைன்டி சிக்ஸ் சொல்லிச்சு.
ஆஹ்
நைன்டி சிக்ஸ் சொன்னது என்ன தெரியுமா? இதுதான் வந்து பூசி மொழி சொல்லிச்சு. அந்த மாதிரி நிறைய பைத்தியங்கள் இருக்குன்றதுனால தான் அதை நம்ம உடைச்சோம் ஆக்சுவலாக.
ஆமா சார், கரெக்ட், அப்சல்யூட்லி, ஆஃப் கோர்ஸ்.
ஓகேவா? மனிதர்கள் நல்லவர்கள் தான், இல்லைன்னா இந்த மனித சமுதாயம் இவ்வளோ தூரம் வந்திருக்காதுன்றதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை, ஒரு மிகப்பெரிய ஜஸ்ட் லைக் தட்டாக கடந்து போகிற விஷயத்துக்கு வந்து அது சி நீங்கள் இன்னொரு கல்யாணம் அவர் பண்ணிக்கிட்டாரு, அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளோதான் அப்படின்னு அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், I am very happy.
ம் Ah
C நீ இவ்வளோதானா அப்படின்ட்டு அந்த இடத்த கடந்துருந்தாங்கன்னா I am very happy.
ம் that's right.
ஆனால் எங்கே இருந்தாலும் நல்லா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது சொல்கிறத விட அவர் நல்லா பார்த்துக்கங்கன்னு சொல்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்று இந்த நியூஸை வந்து போடுறவனுங்க வந்து கொஞ்சம், ஏன்னா எந்த ஒரு நியூஸுமே பேசணும்னா அதுக்கு புனைவாக சில விஷயங்களை சேர்த்துக்கணும்.
ம்.
அப்படியும் இருக்கலான்றது என்னுடைய கருத்து. ஆனால் அப்படி இப்படியும் இருக்கிற பெண்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இப்போ நம்ம whatsapp channel அந்த நியூஸ் க கார்டை வந்து போட்டிருக்கோம், அதை வச்சு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஒரு கிளான்ஸ் அதை கூட நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். இதில் என்ன விஷயம்னா, அவர் எழுந்தார் போனார், அவருக்கு இன்னொரு துணை தேவையாக இருக்குது.
ஆ.
இங்கே இவரை பார்த்ததுமே அவருக்கு ஆறு மா ஆறு வருஷத்தில் அவருக்கு புரியாமல் போயிடுச்சு, எழுந்து போனார். உண்மை தெரிஞ்சதுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்படி தான் இருக்கு. ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து போகிறீங்கன்னா தெரியல. சுயநலத்தினுடைய மொத்த உருவமாக தான் நான் பார்க்குறேன்.
ஆ அதுதான் நானுமே சொல்றேன்.
எல்லாருக்குமே வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அதே காதல் அதே அன்புலாம் வந்து நீடிக்குமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஆனால் அதற்கு முன்பாக வாழ்ந்த ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வாழ்க்கையினுடைய நினைவுகள் தான் நம்மளை வந்து அந்த கலெக்டிவ் கலெக்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
That's right.
அந்த கலெக்டிவ் தாட்ஸ் தான் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து அடித்தளம். அந்த விஷயமே இல்லாமல் வந்து தூக்கி போட்டு போகும்போது புது மனுஷன் புது மனைவி கிட்ட போய் இவங்க சொல்கிறாங்க, அவர் வந்து பார்த்துக்காங்க, அவருக்கு டயப்பர் போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்கன்றது வந்து ஏற்புடையதா எனக்கு இல்லைன்ற நான்.
இல்ல எனக்குமே ஏற்புடையதா இல்ல சார். ஏன்னா சி எல்லாருமே we we all are human இல்லைங்களா?
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது like how can we just say thus, அதாவது ரொம்ப ஈஸியா எப்படி வந்து இதை வந்து ஜஸ்ட் லைக் தட்டா கடந்து போக முடியும்?
ம் ம் உண்மைதான்.
ஓகே, அதுதான் என்னோட எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அண்ட் இவ்வளவு செஞ்சு இவ்வளவு நான் பண்ண
இல்லை மேடம், அந்த ஆச்சரியங்கள் வந்து எனக்கு நிறைய வந்து உடச்சிருக்கு மேடம். இப்போ உதாரணத்துக்கு வந்து அது மாதிரி நிறைய பெண்கள் நான் பார்த்துருக்கேன்,
ம். ஆ
நிறைய பெண்கள் அது மாதிரி பார்த்துருக்கேன். அதாவது இப்போ இதில் வந்து ஆண் வந்து தூக்கி போட்டு போயிருக்கான் இல்லையா, பெண்களும் அதை செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
இல்ல ஆமா, சி இப்ப
இப்போ உதாரணத்துக்கு பெத்த குழந்தைய எடுத்துன்னு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அவங்க மண் க காதலன் கணவரை விட்டுட்டு இன்னொரு காதலன் கூட வந்து அவங்க வந்து பைக் ஏறி போகிறாங்க, குழந்தைய அப்படியே தவிக்க விட்டு போகிறாங்க.
ஆ. ஐயோ. சார் ஜிங்ஸ் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் சொல்றேன் ஜிங்ஸ் சார். நான் ஆக்சுவலா இதே பாயிண்ட் தான் இப்ப சொல்ல வந்தேன் தெரியுமா?
நீங்கள் வந்து எனக்கு புரியவே இல்லை மேடம், இந்த பாயிண்ட்டை சொல்ல வந்தேன் அந்த பாயிண்ட்டை சொல்ல வந்தேன்னு ஏதாவது ஒரு கதையை ஒன்று போட்டுட்டு இருக்கீங்க.
Worst behaviour.
ரைட், எனிவே, so அதனால் பெண்களும் வந்து இதுக்கு சளைச்சவர்கள் இல்லை அப்படின்றத விட, இப்போ இந்த பிரியாணி இந்த டிக்டாக் அபிராமின்னு ஒருத்தவங்க மாட்டினாங்களே, அவங்க வந்து ரொம்ப தெளிவாக வாய்ஸ் நோட்லாம் கொடுத்து, நான் அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன்
இல்ல சத்தியமா sir, in this point I was about to say. ஆமா ஆமா ஆமா. ம் ம்
நீ வந்துரு அப்படின்னு சொல்லி தெளிவான வாய்ஸ் நோட்டு மூலமாக அவங்க ட்ராவல் பண்ணி தான் போய் எந்த ஒரு குற்ற உணர்வுகளையும் இல்லாமல் போனவங்க அவங்க.
கண்டிப்பா சார். இப்ப இதுல அதுல ஒரு சின்ன வி- விஷயங்கள் இருக்கு.
ஸோ
சி இப்ப அவங்களோட லைஃப்ல அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க அதெல்லாம் விட இவ்வளோ நாட்கள், அதாவது ஆறு வருஷத்துல உங்களை வந்து எந்த ஒரு நீங்க கண்டிப்பா திரும்ப வருவீங்கன்னு ஃபர்ஸ்ட் ஒரு நம்பிக்கை இருந்தது அந்த அந்த அம்மாவுக்கு.
ம்
அது பெரிய விஷயம்.
ம்
அந்த நம்பிக்கையின் பேரோட கூடவே உங்களை பாத்துக்கிட்ட விஷயங்களோட சேர்த்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிருக்கும் பொழுது ஒருத்தர் எப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியம் இருக்குல்ல, அதுதான் எனக்கு இங்க பெரிய ஆச்சரியம்.
ம் அதுதான் மனுஷன், அதுதான் வந்து மனுஷன்.
இப்ப இந்த கதையில எல்லாம் கூட இப்ப நம்ம கேக்குற
இந்த பக்கம் வந்து ஹியூமன் கைண்ட் அப்படின்ட்டு மனுஷனை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அதே வேளையில தான் மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல் அப்படின்றதையும் நம்ம பேசுகிறோம். இங்கே எல்லாமே வந்து ட்ரஸ்ட் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையே.
ஆஹ் அதுதான்
ஒருத்தவனுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம், கண்டிப்பாக கொடுத்துருவான்ற நம்பிக்கையில் தானே கொடுக்குறோம்.
ஆ கரெக்ட்.
சுப்பிரமணியபுரத்தில் வந்து அந்த பையன் வந்து தனியாக தான் இருந்தான். அந்த பொண்ணு தான் வந்து அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம்
கஷ்ட சித்தப்பா சொல்லிட்டாங்கன்றதுக்காக கூப்பிட்டு வந்து வெட்டு கொடுத்துட்டு அது மட்டும் போயிட்டே இருக்கும்.
ம்
இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா பெண்கள் ஏன் இல இலகுவாக மாறுகிறார்கள்னா, அவங்க அடுத்த கட்ட கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும், சந்ததியை வளர்த்து வளர்க்கணும், சந்ததியை உருவாக்கணுன்றதுக்காகவே அவங்க வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டோ இல்லை இது what ever it is. நீங்கள் நிறைய கதைகளை பார்த்துருக்கலாம். ஓர் உயிர் ஈரு உடல் சொல்லுவாங்க.
ம்
கடைசியில் பார்த்தா அவன் வெட்டு கொடுத்துட்டு இப்போ எங்கள் அப்பா அம்மா மேலே தப்பு கிடையாது, என் தம்பி மேலேயும் தப்பு இல்லைன்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க.
கரெக்ட்.
இன்னும் ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இது முடியும்னா முடியும்.
லாஜிக்கலி ம் ம் ம்
இப்போ இந்த தவறை வந்து இப்போ நம்ம சொல்லும்போது இப்போ இந்த தவறை நெய் செய்வியா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. என் பொண்டாட்டி செய்வாளா, என் பிள்ளைய செய்வாளா, செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை அறம் இல்லையா?
கரெக்ட்.
யாருனாலும் செய்யலாம், செய்யறதுக்கான வாய்ப்புகள், சாதுரிய சூழ்நிலை எல்லாமே இருக்கு. ஆனால் அடிப்படை அறம் என்பது அப்படி இருக்கக்கூடாது.
ம் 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 ஆமா, சி அதுதான் இப்போ நம்மளுடைய
அதுதானே மேம்பட்ட சமூகத்துக்கும் படித்தவங்களுக்குமான இது. ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு பெண் வந்து இப்படியான ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களுக்கு படிப்பு கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு சொத்து விஷயமாகவோ இல்லை பவர் வேணுன்றதுக்காகவோ அவங்க ஒரு நிலை ரெண்டு ரெண்டு நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் படித்த பெண்கள் எப்படி எடு எப்படி எடுக்க முடியும் அப்படின்ட்டு தான்.
கண்டிப்பா. சரி, இதுல இன்னொரு ஒரு விஷயமும் நீங்க சொன்னதுல அப்படியே கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
ம்
இதுல இந்த படிப்பு எல்லா விஷயத்தையும் விட நீங்க அடிக்கடி ஒ- ஒரு விஷயம் சொல்வீங்க, அதாவது நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
ம்
உதாரணத்திற்கு இப்ப ஆண்களுக்கு வந்து இயல்பாவே பை நேச்சர் வந்து அவங்களுக்கு வந்து மற்ற பெண்களை வந்து அவங்க வந்து அஹ், பாக்குறது போறது அப்படிங்கிறது வந்து it is by nature in their blood இல்லையா?
ம் S.
அதே போலதான் இப்ப நீங்க பெண்களுக்கு சொன்ன சில விஷயங்களும் அப்படி இருக்கும் பொழுதும் கூட இந்த ஒரே லவ் சாத்தியம் இல்லை, இதெல்லாம் நம்ம பேசுறோம். ஆனாலும் when we are sticking with someone அப்படிங்கிறதுக்கான கா
ஒரு ஆண் ஒரு ஆண் ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு திருப்தி அடைவதில்லை. இதுதான் நிதர்சனம்.
ம், அதுதான்
இதுதான் இதுதான் மேட்ரு. ஏன்னா இதில் தான் வந்து அவன் வந்து போருக்கு போகிறான், ஜெயிக்கிறான், அவன் வந்து வலுவான், அவன் வந்து வலுவானவன், அவனோடு நம்பி போகலாம், வேட்டையில் வந்து சிறந்தவன், அவன் வந்து ஒரு முயலையோ மானையோ இன்னைக்கு நைட்டு சூரியன் பொழுது சாயத்தில் அடிச்சுட்டு வந்துடுவான், சாப்பாடு போட்டுருவான்ற நம்பிக்கையில் திறமையான ஆண்கள் மீது பெண்கள் வந்து மயில் கொள்வார்கள்.
அண்டர்ஸ்டுட். சோ இப்ப இதுல நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
புரியுதுங்களா? கோழைகளோட அவங்க இல்லை இல்லை சொல்கிறேன். அப்போ அந்த மரபணுவிலே என்னன்னா, அந்த ஆண் வந்து புத்திசாலியாகவும் திறமை மிக்கவனாகவும் பல பெண்களை கவரும் விதமாகவும் தான் வருகிறான். மேம்பட்ட சமூகமாக மாறும்போது தான் வந்து அந்த உருவ உறுதியாக மாறுது.
ஆ
அதே மாதிரி பொண்ணு வந்து எப்படின்னா, அவளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு ஆணோடும் அவள் பழக மாட்டாள்.
Okay.
மனசளவில் இடம் பிடிக்க இடம் பிடித்தால் மட்டும்தான் அந்த மூவ் மூவ்மெண்ட்டே இருக்குமே ஒசரம்.
Which is right.
இல்லைன்னா அவங்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்செக்யூரிட்டி ஃபீல் அந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அது சார்ந்து தான் அவங்க இயங்குவாங்க.
ம், ம்.
அதுதான் மேட்ரு. எஸ், சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
அண்டர்ஸ்டுட். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஸ்டிக் டுகெதரா இருக்கிறதுக்கு வந்து ஒண்ணு வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம் ம் எஸ். ஆ
அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம புரட்டி ஞாபகப்படுத்திக்கிறோம்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு சில விஷயங்கள் ஒரு ஈர்ப்புகள் இருந்தாலும் கூட ஒருத்தரோட ஸ்டிக் ஆன் இருக்கிறதுக்கான காரணம் நிறைய நம்ம அந்த மாதிரியான யோசிப்புகள் தான் இல்லையா?
ம் ம்
அவங்க நமக்கு என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, how lovely they are towards us, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம அந்த விஷயத்துல இருந்து வெளில வரதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
ம் ஓகே.
கரெக்டுங்களா?
ம்
முழுசா வெளில வரோமான்றத நான் அப்படி சொல்ல வரல ஜாக்கி, கூட இருக்கிறத பத்தி மட்டும் தான் நான் பேசுறேன். முழுசா வெளில வரோம் அந்த மாதிரியான தாட் ப்ராசஸ்ல பேசல. பட் அந்த மாதிரியான யோசனைகள் கூட இல்லாமல் இவ்வளவு நாள் நான் இருந்தேன், நீ என்ன பாத்துக்கிட்ட, ஆஹ் ஓகே ஃபைன், அதுக்கு என்ன இப்ப நான் எழுந்ததுக்கு அப்புறம் எனக்கு உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, சோ நான் அதுக்கப்புறம் வேற ஒரு தட்ட போறேங்கிறது வந்து ரொம்ப ஒரு அது எனக்கு தெரியல, அது என்னால இப்போ வரைக்குமே இன்னுமே அதை எப்படி அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ம்
பட் அந்த மாதிரி இருக்காங்கிறது ஆச்சரியங்கள்.
ஆமாம்
அப்ப நம்ம இன்னுமே எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ஏங்க நான் என்ன சொல்கிறேன், உதாரணத்துக்கு நான் எங்கள் இப்போ என் கதையே சொல்கிறேங்க. எங்கள் அப்பா வந்து ரொம்ப நேர்மையானவருங்க.
ம். ம்.
அவர் மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாது.
ம்.
அவர் வந்து திடீர்னு ஒரு பல்ட்டி அடிக்கிறாரு.
ம்.
அதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்காக கல்யாணத்தை தள்ளி போட்டு என்ன உங்கள் ஃபேமிலிக்கு ரெஸ்பான்சிபிளுக்காகவே ஒருத்தன் இருந்தவனை வந்து நீங்கள் வந்து ஏமாத்துனீங்கன்றது அங்கே பெரிய மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல வரேன்.
ஆ, ஆ.
உங்களுக்கு உடம்பு சரியில்லை, பேரலைஸ் அட்டாக்கு, உங்களுக்கான விஷயம் வந்து அந்த ஒரே ஒரு மனதான் உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரே ஒரு பேஸுன்றதுனால நீங்கள் வச்சுக்கிறதுலாம் ஓகே தான்.
That's right. Ah. Yes, yes.
நீங்கள் இவ்வளவு சாலுவாக இருக்கும்போது நான் ஏன் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக.
நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா
ம்.
வருத்தங்கள் நிறைய இருந்தாலும் நம்மளுக்கு அதுக்கு இணையான ஆட்கள் நம்மளுக்கு ஆண்டவன் அறிமு ஐ மீன் இயற்கையோ ஆண்டவனோ நம்ம நம்பக்கூடிய ஒரு சக்தி வந்து அதை அறிமுகப்படுத்திட்டே இருக்குல்ல.
ஆமா.
அது உண்மைதானே?
அது கண்டிப்பா உண்மைதான்.
அதே தான். அதனால தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலையும் நான் இன்னும் பைத்தியக்காரனாவே இருக்க விரும்பலன்றதாங்க மேட்ரு.
ம். அண்டர்ஸ்டுட். இல்ல இப்ப எனக்கு நான் ஒரு ஃபன்னியா நானுமே ஒரு விஷயம் யோசிச்சேன்.
சொல்லுங்க.
ஒருவேளை இந்த அம்மா இவரு இப்ப வந்து கோமால இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன யாரையாவது ஏதாவது வந்து சைட்டு கீட்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா என்ன கதைன்னு தெரியலையே.
ஓ, அப்படி சொல்றீங்களா? இருக்கலாம்.
அதனால கூட இவர் எழுந்த உடனே, ஓ அப்ப சைட் அடிச்சிட்டு இருந்தா இப்ப கோமால என்ன பாத்துக்கிறதுக்கா பாத்துக்கிறியா அப்படின்னு கூட யோசிச்சிருந்திருக்கலாம்.
ம் நீங்கள் வந்துங்க இப்போ வலுவாக நீங்கள் வந்து பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க மேடம்.
சார்.
நீங்கள் ஒரு சாதாரண ஆளே இல்லை, பாஷா பாய் மாதிரி மாறிட்டு இருக்கீங்க.
Thank you sir. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமே யோசிச்சேன் சார்.
சொல்லுங்க மேடம்.
அவருக்கான see to be very frank பைசாவும் ஒரு காரணம் இல்லையா?
ம்
Maybe he is very wealthy, அதனால கூட அவங்க ஸ்டிக் ஆன் ஆகி இருந்திருக்கலாம் அவரோட, so that she can get that அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸுமே இருந்துச்சு.
ம்
இதெல்லாம் வந்து செகண்டரியா யோசிச்சது. பட் ஃபர்ஸ்ட் யோசிக்கும் பொழுது அதை வந்து டக்குன்னு ஒரு ஒரு விஷயமா பார்க்கும்பொழுது அதை என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
சூப்பர்.
இதுதான் என்னுடைய தாட் ப்ராசஸ்.
ரைட், அப்படியே கமெண்ட்டை படிங்க. எல்லாருமே பா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. டக்கு டக்குன்னு படிச்சுட்டு வாங்க, சீக்கிரம் முடிச்சலாம். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கலாம்.
ஒரு செகண்ட் சார், ஒரே ஒரு செகண்ட் இருந்தீங்கன்னா அந்த ஆட் முடிஞ்சிரும் சார்.
எனக்கும் பயங்கர தூக்கம் வருது பயங்கரமாக.
ஓகே ஓகே இதோ போலாம் சார். ஓ, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆனந்தி வந்துட்டாங்க கரெக்டா.
ஆமாம், நேற்று சொன்னல,
எழில் ராணி.
கையிலே வச்சுருந்துருப்பாங்க ஃபோனை, டிங்குன்னு அடிச்சதுமே டம்முன்னு போட்டிருப்பாங்க.
ஆமா,
கார்டனாவது மயிராவது. ம்
அண்ட் பிறகு வந்து எழில் ராணி, பிரியா விக்ரம், வனிதா கந்தசுவாமி, ரத்தி இவங்க எல்லாருமே ஹாய் அண்ட் ஹார்ட்டுகளை கொடுத்துருக்காங்க.
ஓகே
பாத்திமா அபுவும் அண்ட் பிரியா வந்து என்னுடைய வாய்ஸ் ஃபைனா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அன்னலட்சுமியும் வந்து அவங்களோட லைக் நம்பர்ஸை சொல்லிட்டாங்க.
ஓகே.
அப்படியே லைக் பண்ணாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க, அது ஒரு மேட்டர்ஸ். ஸோ அப்படியே வந்தா ராஜி வந்திருக்காங்க. அன்னலட்சுமி கேட்டிருக்காங்க சார், அவங்களுக்கு ஒரு பெரிய டவுட் சார். எனக்கு ஒரு டவுட், இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் எங்க இருந்து பிக் பண்றீங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிறையா அது வந்து தொழில் ரகசியம். ஆனால் இப்போ நீங்கள் இது வந்து சன் நியூஸ்லேருந்து எடுத்தது. காலைல இந்த சன் நியூஸில் இந்த கார்டு வந்தது ஆக்சுவலி. அதை வந்து நம்ம whatsapp channel இல் வந்து ஒரு ஃபோட்டோவாக போட்டிருக்கோம் பாருங்கள், சர்வதேச செய்திகள், அதுலேருந்து தான் எடுத்தது.
ஓகே ம் ஓகே.
ம்
அண்ட் தேவி சிவா தேவிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் சொல்லியிருக்காங்க அவங்களும்.
ஓகே.
பாத்திமா வந்து உங்களோட ட்ரெஸ் கலர் கரெக்டா சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கியிருக்காங்க.
பட் ரெண்டு பேருமே தப்பு.
அண்ட்
ஏன்னா இது வந்து பியூர் பிளாக் தான். இந்த லைட்டுக்கு வந்து அந்த வார்ம் லைட்டுக்கு இந்த மாதிரி வந்து அதை வந்து ஆலிவ் கிரீனாக மாற்றி வச்சிருக்குது.
சார், ஆனா நான் வந்து உங்ககிட்ட பிளாக்கா இல்ல ப்ளூவான்னு தான் கேட்டேன்.
தெரியுது மேடம், சொல்கிறேன்.
ஆ ஓகே. அண்ட் அனலட்சுமி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க சொன்ன மேட்டருக்கு ஒரு ஹார்ட்டா,
ம்
செகண்ட் ஹார்ட் எனக்கா, தேர்ட் ஹார்ட் யாழினிகா.
Super super super. ம்
Thank you. And Priya சொல்லியிருக்காங்க, குறள் என்பது வந்து என்னன்னா அன்பின் வழியது உயிர்நிலை.
ம்
She stood by that. God bless her soul. She behaved as human, but not all can be a saint like her அப்படின்னு இருக்காங்க.
ம் ம் ஆ அதேதான். அப்படி இருக்க வேணான்றதான் நம்மளும் சொல்றது.
அதான் அதுல நிறைய காரணங்கள் இருக்கு. சி என்ன சார்?
அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்மளும் சொல்றது. செயின்ட் மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பாக.
அப்சல்யூட்லி.
ம்
ஓகே, அண்ட் பிரியாவும் அவங்களுடைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரத்தி வந்து பேபி சுதா அப்படின்னு எனக்கு ஹார்ட் போட்டிருக்காங்க.
ம் சூப்பர்.
Thank you.
ம்
அது மாதிரி ஜெயந்தி லைக் போட்டு நிறைய ஹார்ட்டுகளை கொடுத்துருக்காங்க. என்னோட வாய்ஸ் நல்லா இருக்குன்னு அன்னலட்சுமி சொல்லியிருக்காங்க. அண்ட் லைக்ல வந்து இன்னைக்கு வந்து அன்னலட்சுமி தான் ஃபர்ஸ்டா.
ஓ சூப்பர்.
ஓகே, அண்ட் ராதே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் ஹஸ்பண்ட் இருந்தா திரும்ப கோமாக்கே அனுப்பிச்சிருவே வேண்டியதுதானா.
ம் <laughs>
ஆஹ் அப்புறம் இந்த மா இந்த அம்மா உன் புருஷனை பாத்துக்கோன்னு அந்த செகண்ட் லேடி கிட்ட சொன்னது போக
வெறுத்துட்டேன்.
போக வேண்டியதுதான்,
என்னது போக வேண்டியதான், சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ரைட்டு.
சொல்லிட்டு போக வேண்டியதானா.
ஆ
ஓ ஓகே ஓகே, திருப்பி கோமாக்கே அனுப்பிச்சிட்டு செகண்ட் கிட்ட போய் இந்தா வந்து உன் புருஷனை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடணுமா.
பார்த்துக்கோ.
ஓகே, அண்ட் அதுக்கப்புறம் ராஜி கொய்யால that guy doesn't even have some empathy towards her love and guilt of leaving அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ஓகே,
அண்ட் கேலக்டிவ் வைப்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, never be too nice to anybody in this world because being nice being too nice will always hurt us back, that is a universal truth இருக்காங்க. உண்மை, யாருக்குமே ரொம்ப
உண்மை. நான்லாம் அது வந்து நான்லாம் வாழும் உதாரணம் அதெல்லாம்.
அப்படியே ஆமோதிக்கிறேன். தண்ணி குடிச்சேன், சாரி. அப்படியே நான் கூட ஆமோதிக்கிறேன். ம் ஆனந்த் எம்ஜி வந்திருக்காங்க. அதுல ஃபாத்திமா அபு சொல்லியிருக்காங்க, I don't know about the subject Jackie, I am thinking டிஃப்ரெண்டா, I don't know what happen.
ம் ம்
பாத்தீங்களா, என்ன மாதிரி இன்னொரு ஒரு ஆள் சிந்திச்சிருக்காங்க பாருங்க Jackie. I don't know what happen before the coma to that guy.
ம்
ஆனா அவங்க என்ன மாதிரி யோசிக்கல, ஒய்ஃப் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு தெரியலன்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. நான் தான் வேற ஒரு சைட் இருந்திருக்குன்னு சொன்னேன்.
ம்
பட் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒய்ஃப் எப்படி ட்ரீட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல, I don't know, I am thinking different அப்படின்னு இருக்காங்க. பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஃபாத்திமா, கண்டிப்பா இருக்கு.
Okay.
And even it's woman in coma, you should think we will think different.
ஆமாம். ம்
Yes, okay. And Rajesh சொல்லியிருக்காங்க, இந்த இதே அந்த லேடி கோமால இருந்தா ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருந்தா society would have questioned her past life, her character and what not, but this is not a question for men அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் எஸ்.
கண்டிப்பாக ரொம்ப கரெக்ட். அண்ட் அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. ஆஹ் பேசிக்கா எனக்கு தெரியல, பேசிக்கா நான் சொல்றது வந்து மென்னுக்கு இவ்வளவு வருடங்கள் பொறுமையாக பார்த்துக்க கொள்ளக்கூடிய அளவுக்கு பொறுமை இருக்கான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் கிடையாது.
ம் ம்
உதாரணத்திற்கு ஆஹ் எப்படி சொல்றது, அவன் ஏன்னா அவங்களுக்கு அவங்களே பாத்துக்க தெரியாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் போது இவ்வளவு பொறுமையா ஒரு மென் பாத்துப்பாங்களா அப்படின்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் the மென்னால முடியாதுங்கிறதும் என்னுடைய கருத்து.
ஓகே.
ஓகே, அண்ட் அப்படியே ஃபாத்திமா நசீர் வந்திருக்காங்க. அண்ட் ராஜேஷ் சொல்லியிருக்காங்க, ஐ மீன் இப்படி அந்த ஹஸ்பண்ட் பண்ணிட்டான்.
பொம்பளை பொம்பளை அழறதையும் தியாகத்தையும் பேசுகிற சமூகம் ஆண்களுடைய தியாகங்களை எங்கேயுமே பேசுறதில்ல. அதே மாதிரி உங்களுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆண்களை நீங்கள் சந்திச்சதே இல்லை.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு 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 பொண்ணு வந்து எங்கள் அப்பா மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா காது கேட்காது.
ம்
அந்த பொண்ணு வந்து தத்தெடுத்து வளர்த்துருப்பாங்க.
ஓகே.
அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் அந்த பொண்ணை வந்து அவர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து எல்லாமே அவர் ஒரே ஆளவே பார்த்துக்கிட்டாரு.
ம் ம் ம்
இத்தனைக்கும் அந்த குழந்தை வந்து தத்து குழந்தை, அவருடைய குழந்தை கிடையாது.
ஓகே.
அதனால அந்த பொண்ணு சொல்லும், எங்கள் அப்பா மாதிரி யாருமே வராது அப்படின்னு. அந்த உண்மையை உடைக்கும் போது இப்படி ஒரு ஆண்கள் இருக்காங்கல்ல. இப்போ
இல்ல கண்டிப்பா நான் அதுக்கு தான் சொன்னேன்.
பொறுமையே இல்லை, அவங்க பார்த்துக்கிறதுக்கான விஷயங்களே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
நான் சொல்றது நைன்டி பர்சன்ட் தான் சொல்றேன்.
நீங்கள் எத்தனை மனிதர்களை அது மாதிரி சந்திச்சிருப்பீங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், பொதுப்படையாக வந்து பெண்களுடைய தியாகங்களை வந்து வழி வழியாக சொல்கிற சமூகம் ஆண்களுடைய தியாகங்களை பேசுறது இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஓகே
ம் உண்மை, ஆண்களுக்கு பொறுமை கிடையாதுன்றது உண்மை. ஆனால் அது மாதிரி நிறைய ஆண்கள் இருக்காங்கன்றது சொல்கிறேன். That's all.
Okay.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க மேடம், நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க.
சோ ஆ அவ்வளவுதான் சார்.
சீக்கிரம் வந்தீங்கன்னா முடிச்சிடலாம்.
இல்ல சார், நான் யோசிக்கலாம் இல்ல.
எனக்கு எனக்கு தூக்கம் வருதுன்னு நான் சொல்கிறேன், நான் திரும்பவும் சொல்கிறேன், வாங்க.
ஓகே, சோ அதுக்கு அதுதான் வந்து ராஜி சொல்லியிருந்தாங்க. ஐ மீன் அப்படி பா இப்படி அந்த ஹஸ்பண்ட் பண்ணிட்டான், அவன் கெட்டவன், நன்றி இல்ல, லவ் இல்லைன்னு சொல்லி காட்டுறது, கடந்துட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இதே விமனா இருந்தா வேற மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமாம்
எப்படி ஒருத்தன் இவனை விட்டுட்டு அவ போய் கல்யாணம் பண்ணலாம், எல்லா கேள்விகளும் இருக்கும் அப்படிங்கறது தான் வந்து ராஜியோடைய கருத்து.
ஆமாம், அது உண்மைதான்.
ஓகேவா? ஆஹ் வெளிப்படுத்தாத அன்பு குற்றம். Hi sir madam how are you அப்படின்னு சொல்லிட்டு ஹேமந்த் குமார் சொல்லியிருக்காப்ல. ஃபர்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
சூப்பர் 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 சூப்பர். ம்
நன்றிகள். அண்ட் பாத்திமாவும் ஏதோ சாரி பை மிஸ்டேக்னு போட்டிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஓ, அந்த ஷர்ட் கலருக்கு.
ம்
ஓகே, ராஜி சொல்லியிருக்காங்க, this might look wrong but I would get revenge for spending six years of my time.
ம் ம்
So ஆமா ஆமா நான் பே நான் மெசேஜ் பண்ணிக்கிறேன் sir.
யாழினியா, அது வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்ம சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணிட்டு போயிட்டு வாங்க.
This might look wrong. Ah okay, நீங்க கமெண்ட் படிச்சிருங்க. ஓகே, கமெண்ட் ஏதாவது படிச்சீங்களா நீங்க?
ம் சொல்லுங்க. எதுவுமே படிக்கல, அப்படியே அமைதியாக தான் உட்காந்தேன். வாங்க டக்குன்னு முடிங்க.
ஓகே ஓகே ஃபைன், சரி. ஓகே, ஸோ ஓகே அதான் ராஜி சொல்லியிருக்காங்க, this might look wrong but I would get revenge for spending six years of my time and energy on him through hefty alimony via divorce and leave him penniless and see if other lady stays. Correct, இதுதான் வந்து யூஸ்வலா இருக்கிற காமன் தாட். ஓகேங்களா?
ஆனால் உண்மையிலே நம்ம மூன்றாவது மனிதராக க கருத்து சொல்லும்போது நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோம்.
அதன் பிறகு வந்து ஆ
ஆனால் நம்ம தாட் என்னவா இருக்கணுன்றதுக்கான உரையாடலுக்காக தான் நம்ம பேசுகிறோம்.
ஆ
ஆனால் சப்ஜெக்டை நம்ம இருக்கும்போது இப்படியான முடிவுகளோ இல்லை மற்ற விஷயங்களோ நம்ம யோசிப்போம்னா twenty five twenty five percent தான் நம்ம வந்து செயல்பட முடியும். ம மற்ற செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த புற அழுத்தங்கள் காரணமாக நம்ம வந்து அமைதியாக தான் இருப்போம்னு நான் சொல்கிறேன். Just information.
Okay Understood your thought process. Okay.
ம்
So Chitra Selvamohan, Sara Subramaniam, Gowri Sri, Karthik Utha, Jayanthi M M J, Lavanya Guru, இவங்க எல்லாருமே வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க.
ம்
ஜெயந்தி வந்து உங்களுக்கு லவ் you சொல்லியிருக்காங்க Jackie sir.
love you love you Jayanthi.
ஆ எனக்கும் சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க. ஸோ இதுதான் கமெண்ட்டுகள் ஜாக்கி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வேற ஏதாவது இருந்தா நீங்க அப்படியே சொல்லலாம்.
இல்லை, என்னுடைய கருத்து நான் முன்னாடியே சொன்னது தான். இது வந்து எந்த பக்கம் வேணாலும் யோசிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ யாரோ ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் போட்டுருந்தாங்க பாருங்க, நேர்மையாக நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ம்
நீங்கள் தான் முதல்ல வருத்தப்படுவீங்க.
ஓகே.
அதுதான். ஸோ அதனால் வந்து நேர்மையாக இருக்கிறவங்க தான் அதில் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. கிளவராக இருக்கிறவங்க வந்து மூவ் ஆன் ஆகி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டே இருப்பாங்க. நேர்மையாக இருக்கிறவங்க தான் அதில் வந்து உ- உழண்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
நேர்மையாக இருக்கிறவங்க தான் அதில் உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை இயலாமை காரணமாக எங்கே இருந்தாலும் வாழ்க, அந்த ஒரு நல்லா பார்த்துக்காங்க அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் அப்படி தான் வரும். அவ்வளோதான்.
ம் ம் அண்டர்ஸ்டுட். அதான் ஆனந்தி சொல்லியிருக்காங்க.
ஆனந்தி சொல்லியிருக்காங்க, மனைவியாக பார்க்கவில்லை தாதியாக நினைத்து விட்டார் அப்படின்ட்டு. தெரியல, இருக்கலாம் மேபி.
ம் அதுவும் ஒன் ஆஃப் the point. அதேதான்.
ம் அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the point. அதுதான். ம் சூப்பர்.
ஓகே, that's it.
ம்
So என்ன கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மேபி தெரியல, நீங்க அதான் சொன்னீங்க, ஒரு வெளி ஆளா இருந்து அதுக்குள்ள வந்து நிறைய வந்து நம்ம வந்து டிஸ் டிசிஷன்ஸை சொல்லலாம், நிறைய பேசலாம் அதை பத்தி. பட் ஒரு ஆள் அந்த உள்குள் உள்ளுக்குள்ளாரே இருக்கிற ஒரு ஆளா அதை நம்ம யோசிச்சோம் அப்படின்னா ஆஹ் ஒருவேளை நம்ம அந்த மாதிரியான டிசிஷன் எடுக்காம இருக்கு.
உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அது. ரொம்ப பக்ராவான மொமெண்ட் தான் அந்த அம்மாவுக்கு.
ஆஹ் அதான் சொல்றேன்.
ம் ஆறு வருஷம் வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னும் போது வந்து இது வந்து சாதாரண விஷயம் இல்லைன்றது தான் அங்கே மேட்ரு.
அந்த அந்த மொமெண்ட் வந்து அதேதான்.
ரைட்டு. ஸோ கூடுமான வர இன்னைக்கு லைவ் வரவே முடியாதுன்னு நினச்சோம், வந்தாச்சு, பேசியாச்சு.
ஸோ
ஸோ கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கிறதுனால அஹ், விடைபெறுகிறோம்.
ஆ
ஸோ கருத்திட்ட அத்தனை பேருக்கு எங்களுடைய நன்றி என்ன தெரிவிச்சுக்கிறோம். கமெண்ட் போட்டு ஓரளவுக்கு இந்த லைவ் வந்து அர்த்தமுள்ளதாக்கிய நண்பர்கள் அனைவருக்கும், தோழர்கள் தோழிகள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி அன்பையும் தெரிவிச்சுக்கிறோம்.
எஸ்.
இந்த விஷயத்துக்கு மேலே இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் தான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் ஏதாவது அதை பற்றி பேசும்பொழுது தான் இதை பற்றி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போக முடியும்.
ம்
இதில் அது அதுக்கு மேலே அங்கே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றத நான் நினைக்கிறேன். ம்
ம் ம் ம்
இவங்க ராஜு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, படிச்சு முடிச்சுட்டு அப்படின்னு முடிச்சிடறேன்.
அது கரெக்ட் தான். அதுதான் ராஜி சொல்லியிருந்தது என்னன்னா, நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஒரு குழந்தை வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா உங்க அம்மா உன்னை ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து அப்பாவை லிஸ்ட்லயே சேர்க்க மாட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ அப்படிதான் இது வரைக்குமே அந்த மாதிரியான பிளேம் ஆன் விமன் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, அது உண்மைதான். காரணம் என்ன, பெரும்பான்மையான இடத்துல வந்து அம் அம்மா தான் ஃபீடிங்லேருந்து நடக்கிற வரலையும் ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து எடுத்துக்கிறதுலேருந்து நிறைய கேரை வந்து அம்மா தான் கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து நிறைய பசங்க அம்மாவுக்கு வந்தாவே இருக்கிறது.
அப்பாவை பொறுத்தவரையிலும் அவர் வந்து வேலைக்கு போயிட்டு வருவார். வெளி வெளிப்புற இடங்கள்ல இருக்கிற பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு அவர் வராரு. அதனால தான் வந்து அப்பா அம்மா வந்து இதுவாக இல்லை. பட் இப்போ ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணும்போது அப்பாவுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் கூப்பிட்டு போகிறது, கூப்பிட்டு வர்றது, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கில் அட்டன் பண்ணுறது, அதெல்லாம் இப்போ இப்போ கணவர்களும் ஐ மீன் அப்பாக்களும் வந்து பாதி வேலையை எடுத்து செய்கிறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆ ம் அண்டர்ஸ்டுட்.
ம்
ஓகே, ஸோ பிரியா சொல்லியிருக்காங்க, but when whenever we do above and beyond, I always I do what my heart likes to do, don't matter for who it is.
ம்
If I will not regret not doing so அப்படின்னு யோசிச்சு I will do what makes me happy.
Okay,
நான் ஒரு ஒரு கட்டத்திற்கு மேல போகும்பொழுது அந்த மாதிரியான எனக்கு அது ப- எனக்கு அது பிடிச்சிருக்கு, பிடிச்சுதான் நான் செஞ்சேன்னும் பொழுது நான் எதுவுமே எனக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம செய்வேன் அப்படின்ட்டு இருக்காங்க பிரியா.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான். ம்
அருணாமாவும் ஹாய் சொல்லியிருக்காங்க.
சரி, thank you, எல்லாருக்கும் நன்றி. எங்களை சப்போர்ட் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்க டீட்டெயில் மூலமாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வே நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் வந்து ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹாப்பி வீக்கெண்ட் தான் நான் சொல்கிறேன். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள் வீக்கெண்டை. மண்டே டியூஸ்டே வந்து நேரலையில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.